நேற்று சென்னையில் இருக்கிற ஒரு துணிக்கடையில் தாய்ப்பால் கொடுக்குற ஒரு இளம்பெண்ணுக்கு கடை ஓனர் செய்த காரியத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த இளம்பெண்ணுடைய தம்பி வந்து இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் காலையில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட் தான் இப்போ பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு தம்பதி, அவங்களுடைய ரிலேஷனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சென்னையில் வந்து கல்யாணம் வச்சுருக்காங்க. அந்த தம்பதிகள் வந்து இது வரைக்கும் வந்து சென்னைக்கு வந்ததும் கிடையாது. சரி, இந்த கல்யாணத்தையும் அட்டன் பண்ணிட்டு நம்ம சென்னையை சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல வந்து காலைல வந்து கல்யாணத்தையும் முடிச்சிட்டாங்க. சாயங்காலம் அவங்க ரிட்டர்ன் போகிறதுக்கு டிக்கெட்டும் எடுத்து வச்சுட்டாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம சென்னையை எப்படியாவது சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருந்திருக்காங்க. எடுத்த உடனே வந்து பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்படியே வந்து பீச்சில் வந்து விசாரிக்கிறாங்க. இங்கே வந்து பக்கத்தில் சீப்பாக துணி இருக்கக்கூடிய கடைகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து வண்ணாரப்பேட்டை போங்க, வண்ணாரப்பேட்டை மிலிட்ரி ரோட்டில் வீராஸ் அப்படின்ட்டு ஒரு துணி கடை இருக்கும். அந்த ரூட்டில் அது மட்டும் இல்லாமல் நிறைய துணி கடைகள் தான் இருக்கும். ஸோ அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறைய துணிகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த தம்பதிகளை வந்து சென்னை வண்ணாரப்பேட்டை இருக்கிற இடத்துல அந்த துணி கடைக்கும் போயிருக்காங்க. இப்படி துணி எடுக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நேற்று சரியான கூட்டம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நேரம் வேற, அதனால சரியான கூட்டம். இந்த பெண்மணி வந்து துணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே லேட் பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய கை குழந்தைக்கு வந்து பயங்கரமான பசி. அவங்க இந்த பீச்சுக்கு போன இடம், இந்த கல்யாணம் முடிஞ்ச இடம், ஸோ இவங்க எல்லாம் சுற்றி பார்த்த இடத்துல குழந்தைங்க அழுவுன்னு சொல்றதுக்காக புட்டி பாலம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் போகும்போது அந்த புட்டி பாலை அழுத போது இந்த குழந்தைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த துணி கடையில இருக்கும்போது அந்த குழந்தை வந்து பசியால் அழுகுது. பார்த்தீங்கன்னா புட்டி பாலும் இல்லை, காலி ஆயிடுச்சு. ஆனால் இவங்க தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய ஒரு பெண் தான். தாய்ப்பால் கொடுத்தா அந்த குழந்தை வந்து அழுக நிப்பாட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு தாய்ப்பால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. ஏன்னா சரியான கூட்டம். தாய்ப்பால் கொடுக்க இடம் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்ட்டு அங்கே எங்கேயும் பார்க்குறாங்க. எந்த இடமுமே இல்லை. எப்பட்றா குழந்தைக்கு பால் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. இதுக்கிடையில குழந்தை ரொம்ப பசியில அழ ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த குழந்தையோட சத்தம் தான் வந்து கடை ஃபுல்லாகவே கேட்டுச்சு. அப்போ இடையில வந்து ஓனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடையில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியை கூப்பிட்டு ஏமா அந்த குழந்தை ரொம்ப நேரம் அழுதுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஊழியர் வந்து இந்த பெண்மணிக்கிட்ட கேட்குறாங்க. கேட்டு ஏன் குழந்தை அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி பால் கொடுக்கணும், குழந்தைக்கு இடம் இல்லை, ரொம்ப கூட்டமாக இருக்குது, நான் வந்து காலைல கல்யாணத்துக்கு போனேன், பீச்சுக்கு போனேன், இருந்த புட்டி பாலும் கொடுத்துட்டேன், காலி ஆகிடுச்சு, இந்த மாதிரி நான் குழந்தைக்கு பால் கொடுக்கணும், இங்கே சுற்றி முத்திரும் பார்க்குறேன், ரூமே கிடைக்கல, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, குழந்தை வேறு நிற்காமல் அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் வேலை செய்கிற அந்த பெண்மணிக்கிட்ட சொல்கிறாங்க. ஓ, இதுதான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை அந்த ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாரு. இது மாதிரி அவங்க மதுரையிலேருந்து வந்திருக்காங்க சார், இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு, இப்போ பால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் அந்த பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க ஓனர்கிட்ட. என்னம்மா நீ குழந்தை அழுகுது பசியில், நீ சீக்கிரமாக மேலே போயிட்டு குடோனில் ஒரு பகுதியை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அவங்களுக்கு பால் கொடுக்க ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. பாவம் அந்த பிஞ்சு குழந்தை எவ்வளோ நேரம் தான் பசியால் அழுதுட்டு இருக்கோம், சீக்கிரம் அந்த குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனே மேலே ஒரு 2-3 ஊழியர்கள் எல்லாரும் போயிட்டு மேலே இருக்கிற ஒரு அந்த குடோனில் சின்ன பகுதியை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உடனே அந்த பெண்மணி பசியால் அழுத அந்த குழந்தைக்கு தாய்ப்பாலம் கொடுத்துருக்காங்க. வெளியே வந்து அந்த ஓனர் கிட்ட தான் பெண்மணி வந்து இந்த அளவுக்கு மெட்ராஸ்லாம் இருக்குன்னு வந்து நான் நினச்சி கூட பார்க்கல, நான் மெட்ராஸ்னா வேற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன், அங்குள்ள மக்கள்லாம் வந்து மற்றவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, நாங்கள் வந்து மெட்ராஸ் வந்து நல்லபடியாக சுற்றி பார்த்துட்டோம், நல்ல மனுஷங்களையும் பார்த்துட்டோம் அப்படிங்கிற திருப்தியோட நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணு வீட்டுக்கு போயிட்டு நடந்த சம்பவத்தை பற்றி அவங்க தம்பி கிட்ட சொல்லியிருக்காப்புல. அந்த தம்பி தான் வந்து தன்னுடைய அக்காவுக்கு நடந்த சம்பவத்தை பற்றி சோஷியல் மீடியாக்களை போஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பதிவு சோஷியல் மீடியாக்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.